ஷெர்லாக்ஹோம்ஸ் துப்பறியக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான த்ரில்லர் கதை தான் ஹவுண்ட் ஆஃப் the Baskerville. இங்கிலாந்துல ஒரு மலையடி வாரத்துல பெரும் செல்வந்தர்களான பாஸ்கர்வில் குடும்பத்துடைய மிகப்பெரியதுதான் பாஸ்கர்வில் எஸ்டேட். அந்த குடும்பத்துடைய மூத்தவர் சார்ல்ஸ் பாஸ்கர்வில் மர்மமான முறையில எஸ்டேட்ல இறந்து கிடக்கிறார். பக்கத்துல ஒரு மிகப்பெரிய மர்மமான விலங்குடைய காலடி தடம் இருக்கு. லோக்கல் மக்கள் அந்த எஸ்டேட்டை சுத்தி உள்ள காடுகள்ல உள்ள ஒரு கருப்பான மர்மமான ஒரு விலங்குடைய வேலை தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த குடும்பத்துடைய கடைசி வாரிசு ஹென்றி பாஸ்கர்வில் அந்த எஸ்டேட்டுக்கு வர்றார். ஹென்றி பாஸ்கர்வில்ல காப்பாத்துறதுக்கும் இந்த குடும்பத்துடைய வாரிசுகளை கொல்றது யார்? அவர் ஒரு ஆசாமியா இல்ல மர்மமான விலங்கா? இதை கண்டுபிடிக்க வர்றாரு ஷெர்லாக் ஹோம்ஸும் டாக்டர் வாட்சனும். அவங்களுடைய முதல் சந்தேகம் அந்த வீட்டு வேலைக்கார தம்பதிகள் மேல. ஏன்னா ராத்திரி ஆனா ஜன்னல் ஓரமா நின்னு ஒரு விளக்கை ஏத்தி யாருக்கோ அவங்க சிக்னல் கொடுக்கறாங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்கிறப்ப அந்த பெண்மணியுடைய மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு தம்பி அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு இவங்க ராத்திரி மீதமான உணவுகள் எல்லாம் கொடுக்கறதுக்கு தான் இந்த சிக்னல் கொடுக்கறாங்க. சரி, இப்போ ரெண்டாவதா இந்த காடுகளை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்போ நிறைய மர்மமான உருவங்கள், திடீர்னு கேட்கக்கூடிய ஊளையிடக்கூடிய சத்தம் அப்படின்னு அந்த காடே ஒரு மர்மமா இருக்கு. அப்பதான் ஸ்டேபிள்டன் அப்படின்னு ஒரு நபர் அறிமுகமாகிறாரு. அவர் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர், ரொம்ப நண்பர்கள் மாதிரி பழகுறாரு. அவருடைய வீட்டுல ஒரு பார்ட்டி நடத்துறாரு. அப்போ அந்த நெய்பர்ஸ் எல்லாரையுமே கூப்பிடுறாரு. சோ இந்த பார்ட்டிக்கு சர் ஹென்ரியும் வாட்சனும் போறாங்க. லேட் நைட் ஆகுது. அப்போ ஹென்ரியோடைய ஒரு ஷூ வந்து காணாம போயிருது. சரி, இந்த ராத்திரி அதை எதுக்கு தேடிட்டுன்னு சொல்லி அப்படியே அவங்க வந்து அந்த காடுகள் வழியோடி வீட்டுக்கு போறப்ப அந்த மர்மமான விலங்கு பின்தொடருது. கருப்பான உருவத்துல உடம்பெல்லாம் ஏதோ தீ பிடிச்ச மாதிரி பார்க்கறதுக்கே கொடூரமா இருக்கு. எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் தப்பிடுறாங்க. ஆனா ஹென்ரியோடைய பழைய உடைய போட்டிருந்தார்ல அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட நபர், அந்த நபர் அந்த விலங்குனால தாக்கப்பட்டு உயிரிழந்தார். ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு இப்பதான் எல்லாமே கிளியரா புரியுது. கொலை பண்றது ஒரு மர்மமான விலங்கு கிடையாது, இது இந்த ஸ்டேபிள்டன் வளர்க்கக்கூடிய ஒரு விலங்கு தான். எப்படின்னா அந்த பார்ட்டிக்கு ஹென்றி வந்திருந்தார்ல, அவருடைய ஷூவை ஸ்டேபிள்டன் திருடி இந்த விலங்கு அதை மோப்பம் பிடிக்க வச்சு ஏவி விட்டுருக்கான். இப்போ ஹோம்ஸும் வாட்சனும் ஹென்ரிய ஒரு பெயிட்டா யூஸ் பண்ணி அவரை தனியா காட்டுக்குள்ள போக விடுறாங்க. இதை எதிர்பார்த்திருந்த ஸ்டேபிள்டன் அந்த விலங்கை அவிழ்த்து விடுறாரு. அது தாக்க வர்றப்ப ஹோம்ஸும் வாட்சனும் தங்களுடைய துப்பாக்கியினால அதை சுட்டு கொன்றுறாங்க. அது ஒரு மர்மமான விலங்கெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு நாய், அந்த ஹவுண்ட் வகை. அதனுடைய உடம்பு ஃபுல்லா இருள்ல மின்னக்கூடிய பாஸ்பரஸை தடவி வச்சிருக்காரு. எதுக்காக ஸ்டேபிள்டன் இதெல்லாம் பண்றாருன்னா, ஸ்டேபிள்டனும் இந்த பாஸ்கர்வில் குடும்பத்துடைய ஒரு வாரிசு தான், ஒரு தூரத்து வாரிசு. சோ இந்த குடும்பத்துடைய எல்லா வாரிசுகளையும் கொலை செஞ்சுட்டா இந்த எஸ்டேட் முழுக்க தனக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த விலங்கு மூலமா எல்லாரையும் கொன்றிருக்காரு. கடைசியா ஸ்டேபிள்டனை கைது பண்ண போறப்ப ஸ்டேபிள்டன் அந்த காடுகளுக்குள்ளால தப்பி ஓடுறாரு. ஆனா அங்க இருந்த ஒரு புதை மணல்ல சிக்கி அவர் உயிரிழந்துடுறார். இதோட இந்த பயங்கர த்ரில்லரான கதை முடியுது.